இன்று செவ்வாய்க்கிழமை 22/4/2025, விசுவாவசு வருடம், சித்திரை 9ஆம் நாள், நட்சத்திரம் திருவோணம், பிறகு அவிட்டம், யோகம் சித்த யோகம், ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை, யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, சந்திராஷ்டமம் பூசம் நட்சத்திரம். நல்ல நேரம் என்ற சுப ஓரைகள் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி, 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. வலம்புரியின் இன்றைய ஆன்மீகம். இன்று செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். முருகனை வேண்டி விரதமிருந்து வழிபாடு செய்வது சாலச்சிறந்தது. செவ்வாய்க்கிழமைகளில் வெற்றிலை தீபம், அதாவது 6 வெற்றிலை எடுத்து அதன் காம்பை நீக்கி அதன் மேற்பகுதி, நடுப்பகுதி, நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்குமம் இட்டு நடுவில் புஷ்பம் வைத்து 6 வெற்றிலையின் நடுவில் ஒவ்வொரு வெற்றிலையின் மேல் ஒரு அகலென 6 வெற்றிலையின் மேலிலும் அகல் வைத்து செவ்வாய் ஓரை நேரமான காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் நெய் தீபம் ஏற்றி மனமுருக முருகப்பெருமானை வழிபடுவது உங்கள் பிரார்த்தனைகள் விரைவில் நிறைவேறிட வழிவகுக்கும் என்பது நம்பிக்கை. செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. மேலும் அங்காரகன் என அழைக்கப்படும் செவ்வாய் பகவானை இந்நாளில் வழிபட்டால் வீடு வாகன யோகம் அமையும்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். ஓம் கம் கணபதே நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நாம ஒரு கோவிலுக்கு போறோம், ஒரு மகாட்சேத்திரம் அல்லது ஒரு சேத்திரத்துக்கு போறோம். உதாரணத்துக்கு சமயபுரம், பொன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில், திருவிடைமருதூர், அதே நேரத்தில் கும்பகோணம் பக்கத்துல ராமநாத சுவாமி கோவில், அப்படி நம்ம பலவிதமான கோவில்களுக்கு போறோம். ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில். அதே மாதிரி இந்த கோவில்களுக்கு போகும்போது நாம செய்யக்கூடிய தவறு என்ன?
ஒரு கோவிலுக்கு போகும் பொழுது சுவாமியை கும்பிடுறோம், விபூதி வச்சுட்டுறோம், பிரசாதம் வாங்கிக்கிறோம். இதெல்லாம் நம்ம சரியா செஞ்சுட்டு நாம வெளியில வந்ததும் அங்க கடைங்கள்ல அந்த சுவாமியினுடைய படம் இருக்கும். நாம அந்த படத்தை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து நம்ம பூஜை ரூம்ல வைக்கிறோம். இதுல நாம செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா, நாம ஒரு கோவிலுக்கு போகும் பொழுது அவ்வாறு படம் வாங்குறது நம்மளுடைய ஆர்வம் இருந்தாலும், அது போல ஒரு சுவாமி படம்னு வாங்கும் பொழுது அதை நம்ம வீட்டு பூஜை ரூம்ல வைக்கும் பொழுது அது நல்ல நேரத்துல வாங்கணும், நல்ல நாள்ல வாங்கணும், நல்ல நேரத்துல வாங்கணும். மறுபடியும் அதை நம்ம ஆத்துல வீட்டுல எடுத்துன்னு வந்து வைக்கும் பொழுது அதை நல்ல நேரத்துல வைக்கணும். அப்புறம் அதுக்கு நம்ம பூஜை பண்ணணும். இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாம நம்ம போற இடத்துல எல்லாம் சாமி படத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறோம். உடனே வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்தாலோ அல்லது கெட்ட விஷயம் நடந்தாலும் அந்த படம் வந்ததுதான் காரணம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு கோவில் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வந்துடுறோம். யாருக்கும் தெரியாம கூட வைக்கிறாங்க. இது தவறு. இது போல நாம செய்யக்கூடாது. நாம ஒரு கோவிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வரோம். அந்த சுவாமியினுடைய திருவுருவம் நம்ம வீட்டுல வேணும் அப்படின்னு நினைச்சா அதை நல்ல நாள்ல வாங்கணும், நல்ல நேரத்துல வாங்கணும். திருப்பியும் நம்ம வீட்டுல எடுத்துட்டு வந்து வைக்கும் பொழுது அது நல்ல நேரத்துல நல்ல நாளை பார்த்து தான் வைக்கணும். அப்பதான் வீடு சுபிக்ஷமா இருக்கும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, நிதானமாக செல்லுங்கள், கவனமாக இருங்கள். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய நல்ல செயல் பாராட்டுக்குரியதாக அமையும். ரிஷபராசி நேயர்களை, செய்தொழிலில் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறிய மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மிதுன ராசி நேயர்களை, தொட்டது ஜெயம். நீங்கள் செய்கின்ற வேலையில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். கடன் தொல்லை அகலும். கடகராசி நேயர்களை, மன நிம்மதிக்காக ஆலயத்தை நோக்கி செல்வீர்கள். குடும்பத்தில் சிறிய இடர்பாடுகள் தோன்றலாம். கவனமாக இருந்தால் போதும். சிம்மராசி நேயர்களே, உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கும். குடும்ப ரீதியான மாற்றங்கள் சில பின்னடைவுகளை தரலாம். உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி சில காரியங்களை செய்ய வேண்டும். கன்னிராசி நேயர்களை, திருமண வாய்ப்புகள் அமையக்கூடிய அற்புதமான நேரத்தில் சரியான முறையில் நீங்கள் தேர்ந்தெடுப்பதை கையாள வேண்டும். அதே நேரத்தில் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. துளாராசி நேயர்களை, 2-3 நாட்களாக இருந்த செய்ய முடியாத வேலைகளை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள்.
உத்தியோக ரீதியான முன்னேற்றங்கள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கும். விட்ட பணியை மீண்டும் தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, பஞ்சாயத்துக்கள் மூலமாக உங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கோர்ட் கேஸ் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தருணம். உத்தியோக ரீதியான மாற்றங்களை எதிர்பார்ப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, பல நாட்களாக நீங்கள் பார்க்க வேண்டிய நபரை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். அதே நேரம் உங்கள் வீட்டிற்கு உங்கள் சொந்த பந்தங்கள் வருகையும் ஒரு நல்ல விசேஷங்களுக்கு கலந்து கொள்வதற்கான அழைப்புகளும் உங்களை வந்து சேரும். மகர ராசி நேயர்களே, தொட்டது தொலங்கும், விட்ட பணி முடியும். தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். வீண் வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலகும். கும்பராசி நேயர்களே, அமைதியும் அதே நேரத்தில் சாந்தமாக சில முடிவுகளை எடுப்பது நல்லது. பேசும் பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடியுங்கள். வீண் வாக்குவாதத்தை தவிருங்கள். உத்தியோகத்தில் உங்களுக்கு அடுத்தவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மீனராசி நேயர்களே, உங்கள் செயல்களில் புதிய உத்வேகம் தோன்றும். ஆர்வமாக சில காரியங்களை முடித்து காட்டுவீர்கள். பணியில் ஏற்பட்ட தடங்கல்கள் நீங்கும். அதே நேரத்தில் உங்களை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் உங்களை வந்து சேர்வார்கள். இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.